வெளியில இருக்க வருமானம் அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வாங்கி கொடுத்துருவோமா? அதே போல உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு, உங்களுக்கும் சரியாகி கொடுன்னு கேட்டதுக்கு. இன்னொரு பிள்ளைக்கும் பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டதுக்கு நிம்மதியா வாழ வச்சு கொடுத்துருவோமா? சரியாகி கொடுத்துருவோம். அதே போல அதாவது இடத்துக்காரியம் ஒண்ணு வெளியிலையும் நிக்குது, பிரச்சனை ஆகிக்கிட்டே இருக்கு, அதை சரியாகி கொடுன்னு சரியாகி கொடுத்துருவோமா? அதே போல உன் தெய்வம் பேசுன தெய்வம் எங்க வருமா வராதா, அடுத்த தலைமுறைக்கு எடுத்து போறதுக்கும் எங்க கூட இருந்த தெய்வம் எங்கிட்ட பேசணும், ஆடணும் அலங்கரிக்கணும்னு ஆசைப்படுறோம், எங்களுக்கு அதையும் செஞ்சு கொடுன்னு கேட்டதுங்க செஞ்சு கொடுத்துருவோமா? செஞ்சு கொடுத்துருவோம், பிடிச்சு கொடுத்துருவோம். அதே போல தட்டி பறிக்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயங்களும், அந்த தட்டி பறிக்கிற விஷயங்களும் எங்களுக்கு தீர்ப்பை ஏற்படுத்தி கொடு, சரியாகி கொடுன்னு கேட்டது சரியாகி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன், கண்டிப்பா சரியாகி கொடுத்துருவோம், மறந்துடக்கூடாது ராமனே. அதே போல நான் கொடுக்கறதுக்கு வருமானம் எனக்கு நிறையா கொடு, கடன் இல்லாம மாத்தி கொடு, முதல்ல அதுக்கு வருமானத்தை கொடு, செஞ்சிருவோமா? இதை உடலுக்கு பயன்படுத்துங்க, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பயன்படுத்துங்க, குடிக்கிறதுல சாப்பிட்றதுல முதற்கொண்டு எல்லாருக்கும் பயன்படுத்துங்க. என்ன வேணும் நான் சொல்லிட்டு இதெல்லாம் முதல்
கல்யாணம்
எத்தனை மாதம் மாதத்துக்கு இல்லை நாள் கேட்குறாங்க, தள்ளி போய்கிட்டே இருக்குது.
புரியல இலை, நான் இன்னும் தீர்வே கொடுக்கல, எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கேன். நல்ல காரியம் கேட்டு வந்திருக்க, நல்ல சுபகாரியம் முத வார்த்தை அதான் சொன்னேன், உன் பிள்ளைக்கு நல்ல காரியம் நடத்தி கொடுக்கணும். என்னங்கடா திரும்ப போல நேரம் நின்று தீர்வு சொல்ல மாட்டேன்.
இல்லை கேட்டால்
இப்ப நான் ஒரு விஷயம் வேற விஷயத்துக்கு சொல்லியிருக்கேன்.
ம்
இல்லவாது உன் வீட்டை சுத்தம் பண்ணி கொடுக்குறேன், அதே போல உன் தெய்வத்தை முழுமையா வந்து நுப்பாட்டி கொடுக்குறேன், உன் தெய்வம் உங்களுக்கே பேசும், அதை அடுத்து அலங்கரிக்கணும், அடுத்து வாழையடி வாழை தொடர்றதுக்கும் வழி ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டு வந்திருக்க, செஞ்சு கொடுக்குறேன். இதை நீங்க என்ன செய்யறீங்க, ஒரு வீட்டுல சூடத்தை ஏற்றுங்க, வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டுங்க, வீட்டு வாசல் முன்னாடி வலதுபுறமா மூணு முறை இடதுபுறமா மூணு முறை காட்டி முடிச்சுட்டு இதை மூணு பங்கா இருக்குங்க. மூணுல ரெண்டை வந்து குங்குமம் தடவிக்கங்க, ஒன்னை நரசம் தண்ணி வந்து வீடு புறம் தெளிங்க, ஒன்னை வீட்டு வாசல்ல தெளிங்க, ஒன்னை நீங்க எல்லாரும் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கங்க. அதே போல நல்ல காரியம் நடத்தி கொடுக்குறேன், தடையில்லாம முடிச்சு கொடுக்குறேன், சுபகாரியம் வெகு விரைவிலே செஞ்சு கொடுக்குறேன். வர்ற நல்ல வார்த்தைகள் ரெண்டு மாசம் முடியட்டும், மூணாவது மாசத்துல முடிச்சு கொடுக்குறேன். சந்தோஷம் தானே? தடையே இல்லாம அதே போல எந்த குறையும் இல்லாம நல்ல இடத்துலயே கொண்டு வந்து நுப்பாட்டி கொடுக்குறேன், போதுமா? உன் குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி. அதே போல கடன் இல்லாம வாழ வச்சு கொடுக்குறேன். அதே போல உன் பிள்ளைகளுக்கு வருமானத்துல நிறைய உட்கார வச்சு கொடுத்து முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். உன் குலதெய்வம் உங்க கூட வர வச்சு தரேன், இந்த அப்பனும் கூட வர்றேன். இந்த
ஒரு வருஷமாவே குலதெய்வத்துக்கு சும்மா சவுண்டு ச கத்து.
என்னடா இவ்வளவு தெளிவா சொல்லிட்டு மறுபடியும் அதே விஷயத்தை கேட்கக்கூடாது. நான் தெய்வ காரியத்துக்கு என்ன சொன்னேன், வந்து பேச மாட்டேன் நிக்க மாட்டேன்றது எங்களுக்கு பிச்சு கூட பிச்சு நாயே அதே தான் சொல்லிக்கிட்டு அப்புறம் மறுபடியும் அதே கேள்வி கேட்டுருக்க, செஞ்சு கொடுத்துறேன், மறந்துடக்கூடாது. நான் சொல்றதை செய்யுங்க. சின்ன கனி போடுவீங்க கொடு, மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு விடாம விளக்கு போட சொல்லி ஏற்கனவே கனி கொடுத்தனா, மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு விடாம விளக்கு போடணும் நாற்பத்தி எட்டு நாளைக்கு உன் பிள்ளைகளுக்காக. அப்புறம் இந்த கனி எது கொடுத்தேன்?
வீட்டு சுற்றுறது
ஒரு கனி ஏற்கனவே கொடுத்துட்டேன், அதுதான் வீட்டை சுத்துறது.
ஆமாம், இது
விளக்கு போட சொல்லி கொடுத்தனா அது
இல்லை இல்லை மூணு அறுத்து
இல்லை, இதைத்தான் சொன்னேன்.
அதைத்தான் செய்ய சொன்னேன்.
ஆ,
இதை அப்ப எது கொடுத்தேன்?
விளக்கு
அதுதான் கை இந்த கையை கையில் கொடுத்துரு, கையில் கொடுத்துதா மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்கோ. உன் பிள்ளைகளுக்கு நல்ல காரியம் நடத்தி கொடுக்குறேன், சுபகாரியம் நடத்தி கொடுக்குறேன். மூணு மாசத்துல நடக்கும், ரெண்டு மாசத்துல தடையை நீக்கி கொடுத்து நிறைவேற்றி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். விடாம விளக்கு போடும் நாற்பத்தி எட்டு நாளைக்கு. அந்த கனிக்கு முன்னால இதை அப்படி நல்லா வார்த்தை கேட்டுக்கணும்.
சரி.
உடலுக்காக இதை பயன்படுத்துங்க. உடல் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதை உடலுக்கு பயன்படுத்துங்க. மூணு பங்கா எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுல பயன்படுத்த, குடிக்கிறதுல பயன்படுத்த, உடம்புல தேய்ச்சிக்கோங்க. சாப்பிட்றதுல பயன்படுத்த, குடிக்கிறதுல பயன்படுத்துங்க, உடம்புல தேய்ச்சிக்கோங்க. எல்லாமே மூணு நாளைக்கா இருக்கணும், மறந்துடக்கூடாது. உன் தெய்வம் கண்டிப்பா வரும். செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டுல சாம்பிராணி போக போடு. ஓ வீட்டுல இருபத்தோராவது நாள்ல கெவிலி சத்தம் கேட்கும், மூணு திசையில அடிக்கும். போயிட்டு வா, போதுமா?
மனையை மனையை கட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
அட போ, செஞ்சு கொடுக்குறேன், போயிட்டு வா. கண்டிப்பா நடக்கும்டாத்தா, போயிட்டு வாடா. டேய், டேய்.